வந்து அஹ், நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அஹ், அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அது ப- கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட த- கோ- கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு வந்து க கம் ஏதாவது அந்த மாதிரி த தவறான அஹ், நெ- அஹ், அஹ், விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து இது தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அந்த நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்ககிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியட்டாக எடுப்போம். ஸோ சொன்ன சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. ஸோ
இதனுடைய
எது எது ஆமாம் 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 அது ர- ரோ- ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர்பர்சனு. அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அஹ், அஹ், அதாவது ஆஹ், தண்டனைகள் ஆஹ், ப- கொடுக்கப்படணுன்றது விரிவாக போட்டிருக்கு அதில்.
அதாவது.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
வணக்கம். இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா, அதனுடைய தன்மையே அதுதான். அனானிமிட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே. அது வந்து மீடியாக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம், ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க. ஆனா இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்க வந்து தீர்மானிச்சிருக்கோம். இதுல ஆஹ், நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இப்ப வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும், எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில இருக்கட்டும், அதுல வந்து prevention of these commit sexual atrocities அப்படின்றது தான். அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசிச்சது நாங்க மட்டும் கிடையாது, ஆஹ் வழக்கறிஞர்கள், சுதா ராமலிங்கம், அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந்து- நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கவுன்சிலர்ஸ், அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க, அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, என்ஜிஓஸ் சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கமிட்டியில இருக்கும். அப்ப எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம். அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம். இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற